Thaipusam is a religious event, right? They know இது வந்து ஒரு ஃபன் இல்லை for you to come and have fun and go. So there's always an opportunity, there's always ஒரு எல்லாத்துக்கும் ஒரு they have come, இந்த மாற்றம் வந்திருக்கு, they have accepted the change. I mean, ட்ரெயினில் இறங்கணுன்னே நீங்கள் இறங்கி பின்னால் போயிடலாம் ஆத்தங்கரைக்கு. அங்கே வந்து தர்மவேல் ப்ராஜெக்ட் இந்து மாமன்றம் அவங்க மூலிமா அவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இலவசமாக நீங்கள் போயிட்டு அங்கே பால் குடம் ப்ரேயர்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு. ஓகே, அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரைட், இன்றைக்கு வந்து நம்மளோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் உங்களுக்குலாம் தெரியும். தைப்பூசம் 31ஆம் தேதி 1ஆம் தேதி பிப்ரவரி மாதம் நடத்த போகிறாங்க. அதே நேரத்தில் ஸ்லாங்கோவில் பத்துகேஃபில் வருஷந்தோறும் அந்த தைப்பூசம் டாஸ்க் ஃபோர்ஸோட பொறுப்பு வந்து நம்ம என்ஜிஓஸ், இந்து கோயில், இந்து இயக்கங்கள், கவர்மெண்ட் ஏஜென்சிஸ், இண்டிவிஜுவல்ஸ், வாலண்டியர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த தைப்பூசம் டாஸ்க் ஃபோர்ஸ் நிகழ்ச்சியை வந்து வருஷம் வருஷம் நம்மளோட பொறுப்பு, நம்மளோட கடமையை செஞ்சுட்டு வரோம். இது ஒரு 12வது வருஷம் செஞ்சுட்டு வரோம். இது வந்துட்டு கோயில் உள்ளுக்கு மிக சிறப்பாக அந்த கோயில் ஆலயம் நிர்வாகம் அவங்க பங்கு அவங்க செஞ்சுட்டு வராங்க. ஆனால் வெளியில், கோயிலுக்கு வெளியே ஆத்தாங்கரையிலேருந்து அந்த அண்டர் the பிரிட்ஜ்லேருந்து நடப்பாதையிலேருந்து அந்த ரயில்வே கிராசிங்லேருந்து அந்த பெடிஸ்ட்ரேஷன் கிராசிங் அந்த ஏற்பாடெல்லாம் நம்மளோட Thaipusam task force to a certain extent அது வந்துட்டு கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் என்ஜிஓஸ் சேர்ந்து தான் இதை செய்ய முடியும். உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த 12 வருஷமா பல சவால். அதே நேரத்தில் இந்த சொன்ன மாதிரி தான் சுவாமி ராமாஜி, அதே நேரத்தில் எஸ்பி பெருமாள், நான் அந்த காலத்தில் வந்து இப்போ அலிமஜிஸ் இருக்கும் போதே இந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முருகனுக்கு காவடி எடுக்கிறவங்க, பால் குடம் எடுக்கிறவங்க சுவாமி ராமாஜி போயிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்துட்டு பல வேற வேற மாதிரியெல்லாம் காவடியெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அதெல்லாம் அட்வைஸ் பண்ணி சுவாமி ராமாஜி மூலிமா பல சேஞ்சஸ் நடந்துச்சு. அதே நேரத்தில் வெளியில் இப்போ வந்து more organised in a sense that மக்களுங்களும் கூட கொஞ்சம் கொஞ்சம் they have become aware on, especially on cleanliness, right? இல்லாட்டி குப்பை ரொம்ப இருக்கும், நம்ம நடக்கும் போதே குப்பை ரொம்ப இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்திருக்கு. அதே நேரத்தில் volunteers have come, right? They have become aware. They also தைப்பூசத்தை அவங்க பங்கு செலுத்தணும்னு they have come forward to help, right? Changes பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஞ்சஸ் ரொம்ப இருக்குது. People have become more aware about it's a religious event. Like for instance, when we say இது ஒரு Thaipusam is a religious event, right? They know இது வந்து ஒரு ஃபன் இல்லை for you to come and have fun and go. So there's always an opportunity. There's always ஒரு எல்லாத்துக்கும் ஒரு they have come, இந்த மாற்றம் வந்திருக்கு. They have accepted the change. இந்த வருஷம் வந்து ஆக்சுவலி மெயினாக பார்க்க போனால் Batu Caves is main centre, Sungai Petani. இப்போ நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மாதிரி பத்து, I mean Penang also they are starting off, and also Clean Thaipusam have gone up to six location. They have gone up to Malacca இந்த வாட்டி. உங்களுக்கெல்லாம் தெரியும் வந்துட்டு ஆத்தங்கரை 1, ஆத்தங்கரை 2 ஒரு கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆத்தங்கரை 1ல வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பேர் அங்கே வந்து மீட் பண்ணும்போது அதே நேரத்தில் they have to take the ramp, அதை ஃப்ளை ஓவர் எடுத்து தான் கோயில் என்ட்ரன்ஸ் வந்து இறங்கணும். ஸோ இப்போ ஆத்தங்கரை 2 வந்து ரயில்வே ஸ்டேஷன் பின்னாலேயே ஒரு வசதி. ரயில்வே ஸ்டேஷன் பின்னால் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இறங்குனோடனே பின்னால் ஆத்தங்கரை 2ன்னு ஒரு கிரியேட் பண்ணியிருக்கேன். பல வருஷமாக அது ஓடிட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப பேர் அது பாய்க்காமல் இருக்கிறதுல நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த இடத்துக்கு போங்க. ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வேல ரயில்வே ஸ்டேஷன், ஐ மீன் ட்ரெயினில் இறங்குனோடனே நீங்கள் இறங்கி பின்னால் போயிடலாம் ஆத்தங்கரை 2க்கு. அங்கே வந்து தர்மவேல் ப்ராஜெக்ட் இந்து மாமன்றம் அவங்க மூலியமா அவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இலவசமாக நீங்கள் போயிட்டு அங்கே பால் குடம் ப்ரேயர்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு அங்கேருந்து இந்த ரயில்வே லைனை தாண்டி பின்னால் வந்து you just walk through and come to the front gate. அந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர போறீங்களா, வயசானவங்களை கூட்டிகிட்டு வர போறீங்களா, அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. I advise you to use the train, get down and straight away go to ஆத்தங்கரை. எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க, இலவசம், அதுதான் முக்கியம். So come and use this facility which has been created for the people. Actually சுமாராக ஒரு ரெண்டாயிரத்தி மொதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் இருக்கும் போது நம்மளுக்கு ஒரு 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 சவால் இருந்துச்சு. அந்த பின்னால் கேட்டு வந்து பூட்டிட்டாங்க. அப்போ நான் அப்போ வந்து ஓசிபிடியை கூப்பிட்டு வந்து சொன்னேன், இந்த மாதிரி கேட் வந்து பூட்டியிருக்காங்க, இது வந்துட்டு திறந்தா தான் நல்லது, ஏன்னா ரெண்டு பாதை இருக்குது கோயிலுக்கு போகிறதுக்கு. அப்போ ஓசிபிடியை வந்து பார்த்துட்டு அவர் சொன்னார், ஓகே நல்ல திட்டம் தான், அவர் திறந்தாரு. ஏன்னா அந்த கேட்டை எப்போ வந்து ரயில்வேஸ் லாக் பண்ணுறாங்களா அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா இங்கே இந்த பக்கம் கூட்டம் நெரிசலாக இருக்கும் போது இந்த பக்கம் ஒரு வழி இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். So you don't have to get trapped. Especially station முன்னுக்கு is always a problem. அந்த பெடிஸ்ட்ரேஷன் கிராசிங்கும் railway entrance of the station is always problem. ஜாமாக இருக்கிற காலத்தில் we need to have two way of going அவுட்ல. அந்த ரயில்வே கேட் திறக்கிறது நல்லது. இந்த வேலையில் வந்துட்டு தன்ஸ்ரீ நடராஜ் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா போன 2 வருஷமா 3 வருஷமா வந்து கேட் திறந்து அந்த வசதியெல்லாம் செஞ்சுருக்கேன். இந்த வருஷம் கூட நான் கேள்விப்பட்டேன், அந்த கேட்டை வந்துட்டு திறக்கிறதுக்கு ஏதோ கமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்கன்னு. எப்படி இருந்தாலும் அவர்கிட்ட பேசி இந்த கேட்டை திறக்கிறதுக்கு ஒரு they should also give the ரெக்கமெண்டேஷன்லாம். ஏன்னா வந்துட்டு அவங்க முடியாதுன்னு சொன்னால் அப்புறம் கேட்டை அவங்க ரயில்வேஸ் வந்து சாத்திடுவாங்க. பட் if Tan Sri Nataraja அவர் தலைமையில் அவர் சொல்லிட்டாருன்னா they also give the recommendation, will be easier for us to ask railways and the police to open the gate.